கொடைக்கானல் நகராட்சி சார்பில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் நட்சத்திர ஏரியில் அமைக்கப்பட்டுள்ள லேசர் லைட் ஷோவின் முன்னோட்டத்தை ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கண்டுகளித்தனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை புரிகின்றனர். முக்கிய சுற்றுலா தலங்களான மேயர் சதுக்கம், பைன்பாஸ்ட், குணா குகை, தூண்பாறை, பசுமை பள்ளத்தாக்கு, பிரையண்ட் பூங்கா பகுதிகள் காண்பதில் சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். மாலை நேரங்களில் ஏரியில் படகு சவாரி செய்வதும் குதிரை சவாரி செய்வதும் வழக்கம். ஆனால் இரவு நேரங்களில் நட்சத்திர ஏரி வெறிச்சோடி காணப்படும். இதனை மாற்றுவதற்காக கொடைக்கானல் நகராட்சி சார்பில் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரவு நேரத்தில் லேசர் லைட் ஷோ மூலம் நட்சத்திர ஏரியை மேலும் அழகூட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் சோதனை காட்சி இரவு நடைபெற்றது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கண்டு ரசித்தனர். கொடைக்கானல் நகராட்சியின் இந்த நடவடிக்கையை அனைவரும் வரவேற்று பாராட்டி தெரிவித்திருந்தனர்.